அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டம்ல வாடிப்பட்டி பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாடிப்பட்டி பேக் சைட்லேயே வந்துட்டு இந்தியன் ஆயில் கம்பெனிக்கு, கேஸ் கம்பெனிக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. எம்இ லேண்டில் சோழவந்தான்லேருந்து பள்ளப்பட்டி போகிற வழியில் ரோட்டு பக்கத்துலேயே ரோட் மேலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக மூணு ஏக்கர், ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. வாடிப்பட்டிக்கு பேக் சைட்லேயே வந்துட்டு இந்தியன் ஆயில் கேஸ் கம்பெனிக்கு பக்கத்தில் இந்த மூணு ஏக்கர் நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இன்கேஸ் வாங்கி பிளாட் போடுற மாதிரி இருந்தாலும் அந்த மாதிரி பர்பஸ்க்கும் வந்துட்டு ஏற்றதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.